ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பருத்திப்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பருத்திப்பால் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. பெண்களுக்கு இரகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்க அடிக்கடி எடுத்துக்கலாம். கால்சியம் அதிகமாக இருக்கிறனால
எலும்பு தேய்மானத்துக்கு நல்லது.
பருத்திப்பால் செய்கிறது ரொம்ப ஈஸி. முதல்ல இந்த ரெசிபிக்கு பருத்தி விதை இந்த மாதிரி இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த ஊறின விதையை நல்லா அழுத்தும் போது அதில் உள்ளே இருக்க பல்ப்பு வெளியில் வரணும், அந்த மாதிரி ஊறியிருக்கணும். இப்போ நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் செய்யலாம், காலையில் ஊற வச்சிங்கன்னா ஈவினிங் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஊறின விதைகளை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேங்க.
விதைகளை எல்லாத்தையும் அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணும்போது பால் கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். கையை வச்சு நல்லா மசிச்சு கொடுங்க, சூப்பராக இறங்கிடும்.
இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தோம்னா அந்த சக்கை சூப்பராக வந்துடும். திரும்பவும் இது கூட தண்ணி சேர்த்து 2 டைமாக அடித்து பாலை எடுத்துக்கிட்டேன். இதுக்கு முக்கியமாக சேர்க்கக்கூடியது மிளகு, சுக்கு, ஏலக்காய். இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இதுக்கு 1 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 1 கப் வெல்லம் சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துட்டு சுக்கு, மிளகு, ஏலக்காயை இடிச்சிட்டு இது கூடயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபில்ட்ரு பண்ண பாலை அடுப்பில் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி செய்யும்போது அடிகனமான பாத்திரம், நல்ல அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிறேங்க. பால் நல்லா பொங்கி பொங்கி வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதி வரவுமே கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ வெள்ளை தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுத்து பருத்திப்பால் பாருங்கள், சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கொதி வந்திருக்கு. இது வேகும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண விடுங்க, இல்லைன்னா பொங்கி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஒரு 3-4 நிமிஷம் இந்த மாதிரி கொதி வந்து ரெடி ஆகட்டும். அடுத்து இது கூட பச்சரிசி மாவு சேர்க்கணும். 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு இல்லைன்னா அரிசி
1/4 கப் ஊற வச்சுட்டு அடித்து அந்த
அரிசி மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா திக்காயிரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு கேள்வி, பருத்திப்பால் எந்த ஊரில் ஃபேமஸ்ன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, எப்படி இருக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பருத்திப்பால் கூட நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கனால நல்லா திக்காக சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி திக்கானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஃபைனலாக ஏலக்காய், சுக்கு மிளகு பொடியை இந்த டைமில் கூட சேர்க்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கிறேன். சூப்பராக கமகமான வாசனையான பருத்திப்பால் ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து சளி டைமில் எடுத்துக்கிற போது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.